Hi hello friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொரோனா தடுப்பூசிக்கு வந்து எப்படி ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து எந்த ஒரு online job and make money online எந்த ஜாப்பையும் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்டையும் புதுசாக வந்து லான்ச் ஆக கிடையாது. ஆல்ரெடி நம்ம சேனலையும் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டுட்டோம். இனி வரக்கூடிய காலங்களில் வெப்சைட்டை பற்றி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து கொரோனா தடுப்பூசிக்கு வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது மார்ச் ஒன்று முதல் இரண்டாம் கட்ட கொரோனா தடுப்பூசி போடப்படும் என்றும், அதில் அறுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கும் இணைய நோய் நோய்களால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தடுப்பூசி போடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் அவர்கள் தடுப்பூசி போட விரும்பினால் முன்னதாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தடுப்பூசி போட போகிறீங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கணும். பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி போடப்படணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எப்படி போடணுங்க, எப்படி வந்து ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்கள் அரசு தடுப்பூசி மையங்களுக்கு நேரடியாக சென்று இலவச தடுப்பூசியை போட்டுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தடுப்பூசி போடுறதுக்கான வெப்சைட் வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி உள்ளே போய் மொபைல் நம்பர் போடணும் ஃபஸ்ட்டு. இந்த இந்த இடத்த சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது W W W dot CoWIN dot G O V dot in slash home இந்த லிங்க் அப்படியே வீடியோக்கு கீழே போனீங்கன்னா இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் உள்ள மொபைல் நம்பர், அதாவது உங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஓடிபி வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய ஏஜ், நீங்கள் ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலா எல்லாமே நீங்கள் வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதேனும் ஒன்றும் அடையாள அட்டை வந்து ஸ்கேன் செய்து பதிவிறக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயதிற்கு மேற்பட்டோர் என்றால் மருத்துவரிடம் பெறப்பட்ட சான்றிதழை சமர் சமர்ப்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்ஸு சாரி டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து இல்லாமல் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதில டேட்டு குடுத்துருவாங்க. நீங்க அங்கே போயிட்டு வந்து தடுப்பூசி வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தின மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பதினஞ்சு ஜீரோ ஏழு இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி டைரக்ட்டா வந்து கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவ நீங்க பார்த்து முடிச்சுட்டு அ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி வந்து ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிற தெரியாம நெறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் பார்க்க வைங்க. இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரஸ்டிங்கான வீடியோல நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.